அவருக்கு அவர் கையில அந்த கட்சி போகும்போது அவருக்கு அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது வயசு. அறுபத்தொன்பது வயசுல ஒரு கட்சிக்கு தலைவராக வரதெல்லாம் பெரிய கஷ்டம். அண்ணா நாற்பது வயசுல ஆனாரு. அம்மாலாம் நாற்பத்தி நாலு வயசுல சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. கட்டமைப்பு இல்லாம ஒரு தொண்டனா, ஒரு காலாட்படை வீரனாக இருக்கும் பொழுதே அரசியலினுடைய தலைமைக்கு வந்துட்டாரு. ஆயிரா உழைப்பாளி நான் பார்த்திருக்கேன்.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும்.
எப்ப வேணாலும் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ரெண்டாவது, அவர் அதிமுகவை நேசிக்கிறார். He loves A D M K. He will not, அவர் வந்து ஏடிஎம்கேனுடைய நலனை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். நான் அதுல உறுதியா நம்புறேன். எந்த எந்த சூழலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். அதிமுகவை அவர் நேசிக்கிறாங்கிறத எப்படி சொல்றேன்னா, ஒரு அந்த தொண்டனுக்கு ஒண்ணுன்னா அவரு அவர் துடிச்சு எழுந்து நிக்கிறத நான் பார்த்திருக்கேன். அப்படியாச்சு அப்படின்னு எழுந்து நிக்கிறத பார்த்திருக்கேன். ஒரு தடவை பேட்டி எடுக்கிறதுக்காக அவர் பார்க்கறதுக்கு போயிருந்தேன். எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தங்கியிருந்தாரு. இந்த இருங்க இந்த வந்துடுறேன் அப்படின்னு கைலியில இருந்த ஒரு ஒரு வேட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இருங்க வந்துடுறேன், இந்த பத்து நிமிஷம் வந்துடுறேன்னு யாரோ ஒரு ஒரு கிழவங்களை வந்திருந்தாங்க அவர் ஊர்ல இருந்து. அவங்கள கூட்டிட்டு கார்ல இங்கே போயிட்டு வந்தாரு. கேட்டேன், எங்க சார் போனீங்க? என்ன சார் ஆறு மணின்னு பேட்டின்னு சொல்லியிருந்தீங்க சார். இல்லைங்க, நம்ம தொகுதி வைங்க, ஊர்ல நானூறு பவுன் நகை காணா போச்சான், இந்த டிஜிபி எப்போ என்னன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனார். அவங்க தான் சோசியல் ஒர்க்கர், அவங்க தான் பொலிட்டீஷியன், அவங்க தான் அரசியல் நடத்த தகுதி.